ನೀರಿಲ್ಲದ ಬಾವ್ಯಾಗ ಬೇರಿಲ್ಲದ ಗಿಡ ಹುಟ್ಟಿ ಶಂಭೋಲಿಂಗವೇ ಬೇರಿಲ್ಲ ಬಡ್ಡಿಲ್ಲ ಬೆಳವತ್ತಲೈತೆ ಶಂಭೋಲಿಂಗವೇ ಬೇರಿಲ್ಲ ಬಡ್ಡಿಲ್ಲ ಬೆಳದ ನಿಂತೈತೆ ಶಂಬೋಲಿಂಗವೇ ಬೇರಿಲ್ಲ ಬಡ್ಡಿಲ್ಲ ಬೆಳದ ನಿಂತೈತೆ ಶಂಭೋಲಿಂಗವೇ டொங்கில்லாட்டில் சித்த நிம் தைத்தே சம்போலிங்கவெங்கில் டீ சடில்ல சித்த நிம் தைத்தே சம்போலிங்கவெங்கில் டடி இல்ல சித்த நிம் தைத்தே காயே ஹூவில்தாயே சுரதீய மரவு சம்போலிங்கவே காே சுரத்தியமர சம்போலிங்கே ஹூவிலே சுதைத்தியமர சம்போோலிங்காயக அண்ணாதி தாமரவலிங்க அண்ணாதி தாமரவ சம்போலிங்க வே காமரலிங வே கால மனுஷனோலிங் காலில்லத காலில் மனுஷ ஹத்திய மரவு சம்போலிங் கவே காலில்ல மனுஷ ஹத்திய மர ஊம்போலிங்வே கையில்த மனுஷய்தான் செம்போலிங்காவே கையில் மனுஷ கொய்தான் ஆஹன்னம்போலிங்காவே கையில் மனுஷ கொய்தான ஆஹன்னம்போலிங்காவே தடவ இல்லாத புர்த்தியாக இழிவார் ஆஹன்னோலிங்காவே தடவில் இழிவாரம்போலிங்கவே தடவில புட்டியாக இழிவார்போலிங்கவே நெட்டில்ல மனுஷ ஒத்த மரபு சம்போலிங்கவே நெட்டில்ல மனுஷ ஒர்கண்ணோலிங்கவே நெத்திலத மனுஷத்தானிங்கவே சுழவில்லாட்டாக இழிவரு அஹ்ணம்போலிங்கவே சுழவில்லாட்டாக இழிவார அஹ்ணம்போலிங்கவே சுழவில்லாட்டாக இழுவாரம்போலிங்கவே மூகில்ல மனுஷ முஷினுடைய அன செம்போலிங்காவே மூகில்ல மனுஷ முஷினோட அனஹ செம்போலிங்காவே மூல்லத மனுஷ முஷினோட அனகண்ண செம்போலிங்கவே கண்ணில்ல மனுஷ கொண்டனஹண்ண செம்போலிங்காவே கண்ணில்ல மனுஷ கொண்டிங்காவே கண்ணாஹ்ணோலிங்கவே நாலி இல்லாத மனுஷ ருச்சி நோட அனஹ்ணோலிங்காவே நாலி இல்ல மனுஷ ருச்சி நோட அனோலிங்காவே ி இல்லத மனுஷனு அண்ணா சம்போலிங்காவே அங்காளல்ல மனுஷனு ஜானோலிங்காவே அங்காள் இல்லாத மனுஷ நுஞ்சானிங்காவே அங்காள இல்லாத மனுஷ நுஞ்சானா சம்போலிங்காவே பூமிய தாயி பாரதி தம்போலிங்காவே பூமிய தாயி பாரதி தாம்போலிங்காவே பூமிய தாயி பாரதி தாம்போலிங்காவே நீங்க முதரி கல்லி நிதவாதி தாம்போலிங்காவே நீங்க கலிங்கி நிதவாதி தாண்ணோலிங்காவே நெங்குதிரி கல்லி நிஜவாதி தண்ணா செம்போலிங்கவே